Hello friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். பரமனை விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ Ilamathi அவங்க கூட, அதாவது பரமனோட ஃப்ரெண்ட்ஸு அந்த சின்ன தம்பி இருக்கார்ல, அவர் எல்லாருமே வந்து போலீஸ் ஸ்டேஷனோட வாசலில் உட்காந்து எல்லாரும் வந்து போராட்டம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா மீடியாக்காரங்களாம் வந்துடுறாங்க. அவங்கள்ட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது இந்த மாதிரி பொய்யான கேஸ் வழக்கெல்லாம் போட்டு வந்து பரமனை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க, விடுதலை செய்யணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் Paraman ஜெயிலுக்குள்ளார இருந்து பார்த்து ரசித்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தோம்னா அந்த ரிஷிக்கு உதவி பண்ண அந்த ஒரு போலீஸ் இருக்கார்ல, அவர் கூட இருக்கக்கூடிய அந்த, அதாவது பரமனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல அந்த போலீஸ் இருக்காங்களே, சின்ன போலீஸ், அவங்க சொல்கிறாங்க இது தேவையில்லாத பிரச்சனை, நீங்கள் ரிஷிக்கு உதவி செய்ய போய் உங்கள் வேலைக்கு வந்து பிரச்சனை வந்துடும், நீங்கள் விடுதலை பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வெளியில் வந்து பத்திரிக்கைக்காரங்கள்ட்ட நான் பரமனை விடுதலை செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் போய் பரமனையும் விடுதலை செஞ்சிடறாங்க. Paraman வந்து ரொம்ப நன்றி சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாரு. செம கெத்தாக தான் வராரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த போலீஸ் இருக்கார்ல, ரிஷிக்கு உதவி பண்ண போலீஸ், அவர் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாரு. எப்பா உன்னால் எனக்கு பிரச்சனை வருதுப்பான்னு. இப்போ ரிஷிக்கு சொல்லவா வேணும், ரொம்பவுமே கோவம் வந்துடுது. அடுத்து Paraman வெளியில் வந்ததுக்கப்புறம் அப்படியே வெளியில் வராரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா கலாமா கிட்ட ரஞ்சிதை வந்து இந்த விஷயத்த சொல்கிறாங்க. கலாமா அப்படியே அதிர்ந்து போகிறாங்க, ஐயோ இப்படியா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi போலீஸ் ஸ்டேஷன் வெளியில் நிற்கிறாங்க. அந்த ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்களா அந்த போலீஸ் இருக்காங்களே, அவங்க வந்து ரிஷி வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் Paraman மேலே ஏதாவது கேஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சீக்கிரமாக பரமனை திருத்துற வழியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக Ilamathi கிட்ட பேசுவாங்க. Ilamathi யும் அந்த விஷயத்தை அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. Paraman சொல்லவே தேவையில்லை, எப்பவும் போல் அவர் வந்து அந்த ஒரு ஜாலி மைண்ட்லேயே வருவார். ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து அண்ணி உங்களுக்காக இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது வந்து அதையும் வந்து நேரடியாக Ilamathi கிட்ட சொல்லிவிடுவாங்க. Ilamathi வந்து கொஞ்சம் கோவமாக பார்ப்பாங்க. உடனே Paraman இருந்துக்கிட்டு நான்லாம் அப்படிலாம் எதுவும் சொல்லப்பா, இவனுங்க தான் இப்படி சொல்கிறாங்க, நீயும் உன் மனசில் எதுவும் இல்லைன்னு சொல்லி சொல்லிக் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ Ilamathi வந்து Paraman வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான், அப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi யோட அப்பா அம்மா ரொம்ப கவலையாக இருந்துகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது Ilamathi யோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல நர்மதா, அவங்க இருக்கிறாங்க. அப்போ நர்மதாவோட அம்மா இருப்பாங்கல்ல லீலா, அவங்க வந்து Ilamathi போய் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க, ஒன்றும் முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தா Ilamathi வராங்க. ஆனால் Ilamathi வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க நல்லபடியாக விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்னு, போராட்டம் பண்ணி விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்னு. அந்த பக்கத்து லீலாவுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் நர்மதா வந்து இப்போ Ilamathi கிட்ட பேசுகிறாங்க, உன் மனசில் காதல் இல்லாமையா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லும்போது இப்போ Ilamathi அப்படிலாம் ஒன்றும் இல்லை, Paraman எனக்கு நல்ல ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ இப்படியே சொல்லிக்கிட்டு ஒரு நாளைக்கு வந்து காதல் வந்துடும் பாரு அப்படிங்கிற மாதிரி நர்மதா சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ Ilamathi வந்து ரொம்ப யோசனையாக இருக்காங்க. இப்போ ரூம்குள்ளார வந்ததுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, சீக்கிரமாக நம்ம பரமனை திருத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தா பரமனும் அந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ Ilamathi கிட்ட பேசினதெல்லாம் நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அப்போ Paraman வந்து Ilamathi க்கு வந்து புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ Ilamathi க்கு சந்தோஷம் தான். ஆனால் இதுக்கு காசு எப்படி வந்துச்சுன்னு கேட்டதுக்கப்புறம் அம்மா கலாமா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ மறுபடியும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, உன்னோட ஒய்ஃப் வந்து சுயமரியாதையோடு இருக்கணும்னா நீ சம்பாரித்து வாங்கிட்டு வர்றதுல தான் இருக்குது, அடுத்தவங்க கொடுக்குற காசில் வாங்கினா அது எப்படி அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறதுமே Paraman யோசிக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தா Ilamathi யோட அப்பா அம்மாவும் அதை வந்து பார்க்குறாங்க.
சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க லீலாவுக்கு பெரிய வயித்தெரிச்சலாக தான் இருக்குது. ஆனால் Paraman வந்து இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி ப்ரொமோ வருதுங்கிறத வச்சு அடுத்து நம்ம கதையை பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.